வணக்கம் மகளே. இந்த வீடியோல நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம்னா, பிக் பாஸில் ஒரே பரபரப்பு, திடீரென வெளியே அனுப்பப்பட்ட அர்ச்சனா, விஷ்ணுவுக்கு முத்தம் கொடுத்த மாயா. வாங்க என்ன தகவல்னு இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்ல அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிஃபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருவோம். Bigg Boss Tamil season seven நிகழ்ச்சி நேற்றைய எபிசோடில் யாரும் எதிர்பார்க்காத சில நிகழ்வுகள் நடைபெற்று வருகிறது. வைல்டு கார்டு என்ட்ரியாக அறிமுகமான தினேஷ் மற்றும் அர்ச்சனா இதுவரைக்கும் ஒரே அணியாக இருந்த நிலையில் நேற்று அர்ச்சனாவை டிக்கெட் டு நாலு டாஸ்கிலிருந்து தினேஷை வெளியேற்றிருக்கிறார். இதனால் அர்ச்சனா மற்றும் தினேஷ் இடையே கருத்து மோதல்கள் ஏற்பட்டு வருகிறது. அதே நேரத்தில் விஷ்ணுவுக்கும் மாயா முத்தம் கொடுத்து திடீர் பாசம் தொடங்கியிருக்காங்க. என்ன நடந்தது என்று இந்த வீடியோல பார்க்கலாம். அந்த வகையில் Bigg Boss Tamil season seven நிகழ்ச்சி இருக்கும் போட்டியாளர்களின் மனநிலையை புரிந்து கொள்ள முடியாமல் இருக்காங்க. இதுவரைக்கும் உள்ள சீசன்கள் ஆரம்பத்திலே இவர்தான் இந்த சீசனின் டைட்டில் வின்னராக என்று ரசிகர்களால் உறுதியாக கூற முடியும். ஆனால் இப்பொழுது உள்ள இந்த ஏழாவது சீசனில் யாரையும் அப்படி குறிப்பிட்டு சொல்ல முடியவே இல்லை. காரணம், ஒரு வாரம் ரசிகர்களுக்கு பிடித்த மாதிரி இருக்கும் போட்டியாளர்கள் மறுவாரமே ஏதாவது ஒரு பிரச்சனை செய்து வராங்க. இவரா அவர் என்று சொல்லும் வகையில் தான் இருக்காங்க. இப்படியாக இருக்கும் நிலையில வைல்டு கார்டு என்ட்ரியாக அறிமுகமான அர்ச்சனா தினேஷ் இருவருமே ஒரே கூட்டணியில் இத்தனை நாட்களாக இருந்து வந்தாங்க. கடந்த வாரத்தில் அர்ச்சனா மற்றும் நிக்சனுக்கு இடையே பிரச்சனை ஏற்பட்ட போது அர்ச்சனா சாதகமாகத்தான் தினேஷ் பேசிக் கொண்டிருந்தாங்க. ஆனால் கடந்த வார சனி மற்றும் ஞாயிறு எபிசோடுகளில் கமலஹாசன், அர்ச்சனா, தினேஷ், மணி, விஷ்ணு நான்கு பேருக்கும் கொடுத்த டோஷால் இதுவரைக்கும் நாங்கள் விளையாடி வந்த விதம் தவறு என்று நினைத்து விட்டாங்க போல. அதனால் தான் நேற்றைய எபிசோடில் மாற்றம் காட்டியிருக்காங்க. அதாவது நேற்று ஓப்பன் நாமினேஷன் நடைபெற்ற போது அர்ச்சனா தினேஷை நாமினேஷன் செய்திருக்காங்க. அது அனைவருக்கும் வியப்பை கொடுத்திருந்தது. அதே போல நேற்று டிக்கெட் டு நாளை நடைபெற்றது. அப்போது தினேஷ் அர்ச்சனாவுக்கு இந்த டாஸ்க் எவ்வளவு முக்கியம் என்பது தெரியல. அதனால் அவர் இந்த டாஸ்கிலிருந்து வெளியேறலாம் என்று அவருக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. இது அர்ச்சனாவை பெரிய அளவில் அதிர்ச்சியடைய வைத்தது. அதனால் விசித்ராவிடம் தினேஷ் இப்படி பண்ணுவார் என்று நான் கொஞ்சம் கூட நினைக்கல. இத்தனை நாட்கள் நான் என்னுடைய அண்ணனாகத்தான் நினைத்திருந்தேன். ஆனால் தினேஷ் என்னையே இந்த டாஸ்கிலிருந்து வெளியே அனுப்புவதற்கு முயற்சி செய்கிறார் என்று ஃபீல் பண்ணி பேசியிருக்காங்க அர்ச்சனா அவங்க. அதே போல டிக்கெட் ஆஃப் நாளை டாஸ்க்கு எல்லோருமே பேசி கொண்டிருக்கும் போது மாயா திடீரென விஷ்ணு கீழே குனியும் போது அவருக்கு முத்தம் கொடுத்திருக்காங்க. அதை எதிர்பார்க்காத விஷ்ணு என்ன நடக்குது இங்க என்று நம்ம நம்மட்டும் சிரிப்பு சிரித்து கொண்டிருக்க அங்கிருந்த அனைவருக்கும் இதை சற்றும் எதிர்பார்க்காமல் அதிர்ச்சி அடைந்தாங்க. இவருடைய புது கூட்டணி ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கிளப்பியிருக்கு. காரணம், போன வாரம் முழுக்க மாயா மற்றும் பூர்ணிமா அணிக்கு எதிராக தினேஷ் அணியோடு விஷ்ணு பேசி கொண்டிருந்தாங்க. இந்த நிலையில பிக் பாஸ் வீட்டிற்குள் விதிமீறல்கள் அளவுக்கு அதிகமாக போய் கொண்டிருக்குது. இத்தனை கேமரா முன்னாடியும் எல்லோரும் சுற்றி இருக்கும்போது விஷ்ணுக்கு மாயா முத்தம் கொடுத்த வீடியோ இப்போது இணையதளத்தில் அதிகமாக வைரல் ஆயிட்டு வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.